அனைவருக்கும் தெற்கத்தி மண் ராதாவின் வணக்கங்கள். இன்னைக்கு என்ன தகவல் பார்த்தீங்கன்னா, சமூக பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சமூக விரோதிகளை, சமூக நல்லிணக்கத்தை கெடுக்கக்கூடிய கயவர்களை தமிழகத்துறை உடனே கைது செய்து, அதாவது தென்காசி மாவட்டம் ஆஹ் சுந்தரபாண்டியபுரம் அங்க வந்து தேவரையாவினுடைய திருவுருவச் சிலை அமைத்து அந்த மக்கள் தேவரையாவை வந்து முருகப்பெருமானின் அவதாரமாகவும் ஏழாம் படை வீடாகவும் வச்சு வணங்குறாங்க. அப்படி வணங்கக்கூடிய அந்த சிலைக்கிட்ட சில சமூக விரோதிகள் போயிட்டு அவருடைய சமூகம் சார்ந்த கொடியை காமிச்சு அப்படியே கோஷங்கள் இட்டுக்கிட்டு வந்து கத்தி போற காணொலி இணையம் முழுக்க பரவலா பரப்பப்பட்டுக்கிட்டு இருக்கு. அது என்னன்னா, அவங்க சுத்துனது மட்டும் இல்லாம அதை எடுத்து இன்ஸ்டாகிராம்ல ஸ்டோரி வீடியோ போட்டு கெத்து காட்டிருக்காங்க. இந்த மாதிரி கெத்து காட்டுறது தானே அப்புறம் கொத்து பரோட்டா போடுறாங்க. ஆஹ் நம்ம என்ன சொல்றோம், இதை செஞ்சது யாருன்னா ஆஹ் மேலாப்பூர் மேலாப்பூர் சமூக இளைஞர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இது சரி, இவர்கள் ஏன் அங்க வந்தார்கள் அப்படின்னு பார்க்கும்போது அண்ணன் ஜான் பாண்டியன் இருக்காரு, அவர் வந்து ஒரு நிகழ்ச்சிக்காண்டி அங்க வராரு. அவர் தனிப்பட்ட ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்காண்டி வந்திருப்பார் போல இருக்கு. அவரை வரவேற்க சென்ற இளைஞர்கள் உள்ள வந்து வீரன் இருப்பார்ல, வீரன் இருப்பாரு அல்லது கலைஞர் உள்ள போயிருப்பாரு, உடனே சுத்துறாங்க. இந்த மாதிரி அநாகரிகமான சமூக பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வேலைகளை செய்யாதீங்க. இதை இப்படியே பாருங்களேன், ஒருவேளை நீங்க வந்து அந்த மாதிரி அங்க வந்து சுத்திக்கிட்டு இருக்கும்போது, கோஷங்கள் இட்டுக்கிட்டு இருக்கும்போது, ஒருவேளை தேவர் சமுதாய மக்கள் அல்லது இளைஞர்கள் யாரோ வாராங்க, ஏதோ கேட்கறாங்க, ஏப்பா அப்படி பண்றீங்க, எதுக்கு கோஷம் பண்றீங்க அப்படின்னு கேட்டா அங்க ஒரு சமூக பதற்றம் ஏற்படுது தானே, அது வந்து இரு சமூக கலவரமா மாறும் தானே. எதுக்கு இந்த மாதிரி சமூக இப்ப இந்த தேர்தல் டயத்துல எதுக்கு இந்த மாதிரி வேலைகளை பண்றீங்க? அது வந்து க- கரெக்டா நான் என்ன சொல்றேன்னா, தென் தென் தமிழகத்தில் வாழக்கூடிய முக்குலத்தோர் சமுதாய மக்கள், இளைஞர்கள் இந்த தேர்தல் டயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா இங்க வந்து பிண அரசியல் செய்யறதுக்கு பல ஆஹ் கழுகுகள் வந்து அலைவாங்க. அதனால ரொம்ப கவனமா இருக்கணும். அதுல ஜான் பாண்டியனே வந்து நல்ல சமத்துவம் பேசக்கூடிய ஆளுதான். அவருக்கு கண்டிப்பா அவருக்கு தெரிஞ்சிருக்கான்னு நினைக்கிறேன். கண்டிப்பா அவரோட எதுக்கு போச்சுன்னா கண்டிப்பா அதுக்கு வந்து அவர் வந்து வருத்தங்களோ அல்லது தேவையற்ற செயல்களை செய்யாதீங்க அப்படின்னு கண்டிப்பா அவர் சொல்லுவார். ஏன்னா ஆனால் ஜான் பாண்டியனுடைய பேச்சுல நான் ஓரளவுக்கு முன்னாடி ஆரம்ப காலத்துல அவர் எப்படி பேசினாருன்னு தெரியல. இப்ப சமீப காலங்கள்ல நான் அவர் பேசும்போது ஒரு வந்து தேவர் தேவேந்திரோட ஒற்றுமையை பேசக்கூடிய ஒரு நபரா, ரியாலிட்டி தெரிஞ்ச நபரா, இங்க வந்து அரசியலுக்காண்டி சில பேர் வந்து ஜாதியை வந்து ப்ரொமோட் பண்ணி அந்த ஜாதியை வச்சு பிளே போவாத நடத்துறாங்க, அவங்க பணத்துக்காண்டி செய்யறாங்கன்றத கரெக்டா சொல்றாரு. படம் எடுக்கிற இயக்குநர்கள் முதற்கொண்டு ஜாதியான மாரி செல்வராஜ் இருக்கட்டும், அல்லது ரஞ்சித்துடைய படைப்புகளை கூட அவர் கரெக்டா சொல்றாரு. ஜாதியை வச்சு படம் எடுக்கிறவன் பணக்காரன் ஆயிரான், இந்த மக்கள் அப்படியே இருப்பாங்க அப்படின்னு கரெக்டா சொல்றாரு. சரி, இப்ப இந்த இளைஞர் போய் அங்க செய்யறாங்க, ஏதோ ஒரு பதட்டம் ஆகி போச்சு, இல்ல ஏதோ ஒரு சம்பவம் ஆகி போச்சுங்க, இங்க என்ன ஆயிடுவாங்க, உடனே வந்துருவாங்க, ஆண்ட பரம்பரைகள் அட்டூழியம், ஜாதி வெறியர்கள் அட்டூழியம், கைரேகை க குற்ற பரம்பரையினர் அட்டூழியம் அப்படின்னு வந்துருவாங்க. ஆனா நீங்க வம்பு இழுக்க வேண்டியது, அப்புறம் எவனாச்சும் ஏதாச்சும் ஒண்ணு செஞ்சா பின்னாடி போய் ஜாதிக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிற வேண்டியது, என்ன இது வேலை? இதே வேலைதான் பண்றாங்க. சரி, இதை இப்படி யோசிங்களேன், இதே வேலைய இப்ப இதே மாதிரி ஒரு விஷயத்த இப்ப ஒரு முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வந்து மாற்று சமுதாய தலைவர்கள் இருக்கக்கூடிய ஒரு சிலை இருக்கக்கூடிய இடத்துல போய் இதே மாதிரி ஒரு கோஷங்களை எழுப்பிக்கிட்டு இந்த மாதிரி அவரோட ஜாதி கொடியை பிடிச்சுக்கிட்டு வச்சிருந்தா இங்க உள்ள இங்க உள்ள மீடியாக்கள் எவ்வளவு பேர் நேரா வந்து கொதிச்சிருப்பாங்க.
அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. கரெக்டா பாருங்க, முக்குலத்தோர் சமுதாய மக்களை உங்களை சுத்தி என்ன நடக்குன்னு புரிஞ்சுக்கிறீங்க. நம்ம தேவர் சம நம்ம தேவர் ஜெயந்திக்கு போவோம் பாத்தீங்களா, அப்பெல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எவனோ லட்சக்கணக்கில் மக்கள் வருவாங்க, நல்லபடியா போவாங்க. ஆனா இவங்க என்ன செய்வாங்க, ஒரு நாலு பத்து பேர் எவனோ ஒருத்தர் பஸ்ல தொங்கிட்டு வர்றது, இந்த வண்டியில தொங்கிட்டு வர்றது, அல்ல சண்டை போடுறது, இந்த விஷயங்களை எடுத்து ப்ரொமோட் மீடியா எல்லாம் பேசுவாங்க. அதுதான். ஆனா அதே மாற்று சமுதாய தலைவர்களுடைய இதே வந்து திருமாவர்கள் வந்து மேலளவுக்கு வரும்போதோ அல்லது மற்ற மற்ற விஷயங்கள் எவ்வளவோ விஷயங்கள் வந்து குருபூஜை நடக்குது, இந்த மாதிரி நடக்குது, எல்லா தலைவருக்கும் குருபூஜை நடக்குது, அங்கேயும் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஆனா அப்பெல்லாம் எவனும் பேச மாட்டாங்க. அப்ப நம்ம முக்குலத்தோர் சமுதாயம் மீதும் இந்த தேவர் சமுதாயம் மீதும் இங்க உள்ள மீடியாக்கள், அரசியல்வாதிகள், பத்திரிகை துறைகள், ஆஹ் சினிமா துறைகள்லாம் எப்படிப்பட்ட கட்டமைப்பை உண்டு பண்றாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப சாதுரியமா ரொம்ப சாணக்கியத்தனமா செயல்படணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இது இதை வந்து ரொம்ப மதிநுட்பமா ரொம்ப நுட்பமா அப்படியே உளவியல் ஒரு சொல் சொல் மூலமா இது பண்ணுவாங்க. இது எப்படின்னா, இந்த இப்ப இவன் இருக்காங்க பாருங்க, நம்ம நீலம் பண்பாட்டு மையம், அவங்க எல்லாம் வந்து நம்ம தேவர் சமூக மக்களால ஒரு பாதிப்புன்னு வச்சுக்கோங்களேன், சாதி இந்துக்கள் வெறி அப்படின்னு போடுவாங்க. அதே அவங்க சமூக மக்களாலே ஒரு பிரச்சனை போடும்போது ஜாதி இந்துன்னு போட மாட்டேன், மயிர்னு போட மாட்டேன், சண்டை இரு சமூக பிரச்சனை அப்படின்னு போட்டு பண்ணுவாங்க. சரிங்களா? இந்த மாதிரி நம்மளுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பை அது போல மீடியாக்கள் முழுக்க நம்ம அது மாதிரி இணையதளங்கள் முழுக்க இப்போ தேவர் சமுதாய முக்குலத்தோர் வரலாற்றை தவறா பேசுறது, தேவரையாவை தவறா பேசுறது இப்படின்னு சொல்லி பல வாக்குல போய்கிட்டு இருக்கு. நீங்க நம்ம நான் என்ன சொல்றேன், நம்ம தேவர் சமுதாய இளைஞருக்கு நீங்க அவங்க கூட போய் சண்டை போட்டுக்கலாம் இருக்காதீங்க. நீங்க நம்ம நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த இப்ப எனக்கு தெரியுதுன்னா உங்ககிட்ட சொல்றேன்னா அந்த விஷயத்த நம்ம ஒரு பத்து பேத்துக்கு சொல்லணும். அதுலயும் வந்து இப்போ குறிப்பா வந்து முக்குலத்தோர் தங்களோட பெண்கள் பாதுகாப்பு விஷயத்துல இப்ப அண்ணன் இசக்கி ராஜாலாம் ஊர் ஊரா போய் பேசிக்கிட்டு வராரு பாருங்களா. அந்த மாதிரி நம்ம பெண்களுக்கு ரொம்ப விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அது மாதிரி நம்ம இளைஞர்களை பாதுகாப்பு விஷயத்த கரெக்டாக இப்போ சமயத்துல கூட ஜோதி முருகன் அப்படின்ற இளைஞர் வெட்டி கொல்லப்பட்டிருக்காரு. நிறைய இடத்துல இந்த மாதிரி நம்ம நம்ம லட்சுமணன் அப்படின்ற இளைஞருக்கு பாதிப்பு நடந்துச்சு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அதனால வந்து நம்ம சமூக நம்ம ஒற்றுமையா இருந்தோம்னா நம்ம தொடத்துக்கே பயப்படுவாங்க. சரிங்களா? அதை மட்டும் நம்ம மைண்ட்ல வச்சுக்கிறோங்க. ஆஹ் நம்ம அரசியல் நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய இங்க சமூக அரசு ஜாதி இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா அவன் தான் மிகப்பெரிய ஜாதி வெறினா இருப்பான், ஜாதி ஒழிப்புன்னு பேசுவாங்க. ஆனா அவன் ஜாதியை தவிர மற்ற ஜாதிகளை ஒழிக்கணும்னு பேசுவாங்க. அதனால நமக்கு எதிரிகள் யார் அப்படின்றத மிக குறிப்பா தெரிஞ்சுக்கிறங்க, புரிஞ்சுக்கிறங்க. என்னோட கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்கள் சொல்லுங்க. நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்க்கறதுக்கு பெல் பட்டனை அமைச்சிக்கிறங்க. நன்றி.